வெயிட் வெயிட், எங்கே போகிறீங்க? இதை கொஞ்சம் கேளுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் 2-3 பிரெட் துண்டுகளை போடுங்க. அது கூடவே கொஞ்சம் போல் முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் ஸ்வீட் பண்ணுவீங்க. என்னப்பா பில்டப்லாம் பயங்கரமாக இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு கடாயில் 2 கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அதில் 3லேருந்து 4 போல் பிரெட் ஸ்லைசஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா கூடவே ஒரு 10 போல் முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பும் பிரெட்டும் நல்லா அந்த தண்ணியில் வேகட்டும். நல்லா தண்ணி கொஞ்சம் வற்றி வந்ததுக்கப்புறமா இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நல்லா சுண்ட காய்ச்சின பால், அதாவது ஒரு டம்ளர் பாலை அரை டம்ளர் வர அளவுக்கு நல்லா சுண்ட திக்காக காய்ச்சி அதை சேர்த்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட சுண்ட காய்ச்சின பால் இல்லைன்னா அதுக்கு பதிலாக பால் பவுடர் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பல்ஸ் பண்ணி பல்ஸ் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சி முந்திரி பருப்பு திப்பிகள் இல்லாத அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பசு நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதுலேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. ரவை லேசாக பொன்னிறமானதுக்கப்புறமா அதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது கட்டிப்படுன்ற பயம் தேவையில்லை, இது கட்டிப்படாது. அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா இதில் வெல்லம், மண்டை வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா டைமும் அடுப்பு மிதமாகவே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டே வந்தீங்கன்னா நல்லா இறுகி வரும். ஓரங்களில் நெய் பிரிஞ்சு வரும். நம்ம ஊற்றுன அந்த 3 டேபிள் ஸ்பூன் நெய்யே நல்லா ஓரங்களில் பிரிஞ்சு வரும். கடாயை விட்டு ஒட்டாமல் நல்லா அந்த மாதிரி திரண்டு வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. நல்லா டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு bread halwa ரெடி ஆயிருச்சு. நம்ம ஏன் பிரெட்டை நெய்யில் வறுக்காமல் பிரெட்டை தண்ணியில் வேக வச்சு பண்ணுறோம்னா அப்போ தான் நமக்கு நெய்யோட செலவு கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.